ஹாய் எவ்ரி ஒன், இப்போ நீங்கள் டின்னர் தான் பண்ண போகிறீங்கன்னா இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். இதை செஞ்சிங்கன்னா கூட ரெண்டு தோசை கூட சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இருபது பல்லு பூண்டு, காரத்துக்கேற்ப வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு அஞ்சு பெரிய தக்காளி, இல்லைன்னா ஒரு எட்டு சின்ன தக்காளி அதை போட்டு நம்ம நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு இன்னுமே நம்ம குக் பண்ணணும். ஒரு மூடி போட்டு சமைச்சோன்னா குயிக்காக ரெடி ஆயிரும். ஸோ அது நல்லா ரெடியான பிறகு உப்பு பார்த்துக்கோங்க. ஆற வச்சு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான தக்காளி சட்னி ரெடி. ஒரு பேசிக்கான தாளிப்பு போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நம்ம போட்டு இறக்கணும்னா ரொம்பவே மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி இதை தோசையோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இட்லி தோசை எதுக்கு வேணாலும் நல்லா மேட்சிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. Next video.